உங்கள் வாழ்க்கையில் இடையூறுகள் தொடர்ச்சியாக நடக்கிறதா? எதை தொடங்கினாலும் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? கடன்கள், குடும்ப பிரச்சனைகள், நோய்கள், செல்வினை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? ஒரு நாள் ஒரு பூஜை உங்கள் வாழ்க்கை முழுவதும் மாற்றும் சக்தி கொண்டது என்று சொன்னால் நம்புவீர்களா? அந்த நாள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை, ஆவணி பதினொன்று, ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி. இது சாதாரண சதுர்த்தி இல்ல, மகா சதுர்த்தி. இந்த நாளில் செய்யப்படும் ஸ்ரீ சக்கர மகா கணபதி பூஜை அது உங்கள் வாழ்க்கை ஆயுள் முழுவதும் அதிர்ஷ்டம் தரும் அரிய வழிபாடாக மாற்றிவிடும். நூற்றாண்டுகளுக்கு முன்பே சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது, சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்டால் விக்னம் விலகும் என்று. ஆனால் ஒரே நாளில் சகல சக்திகள் இருக்கும் ரகசிய பூஜை தான் ஸ்ரீ சக்கர மகா கணபதி பூஜை. இது உங்கள் வாழ்க்கையில் இன்று தெரிய வருகிறது. அது சாமானியம் அல்ல. அதற்கு பின்புலத்தில் ஒரு தெய்வீக அழைப்பு உள்ளது. சதுர்த்தி சந்திரனின் நான்காம் விதி. விநாயகர் சந்திரனை கட்டுப்படுத்தும் சக்தி. கணபதி பிளஸ் சக்கரம், ஞானம், செல்வம், சக்தி ஒன்றாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சதுர்த்தி ஒரு அரிய காலம். அந்த நாளில் சூரியன் சிம்மத்தில், சந்திரன் கன்னியில், சூரியன் சக்தி, சந்திரன் சிந்தனை இரண்டும் சங்கமிக்கும் போது உருவாகும் மகாயோகம். இதுவே காரணம். இந்த நாளில் ஸ்ரீ சக்கர பூஜை செய்தால் வாழ்க்கை முழுவதும் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். பூஜை நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஆறு பத்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இந்த இரண்டு நேரங்களில் தீபம் ஏற்றி பூஜை செய்யும் பொழுது ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும் என்று குருமார்கள் சொல்கிறார்கள். காலை புதிய தொடக்கம், மாலை சந்திரனின் கருணை, இரண்டிலும் விநாயகர் அருள் பெருகும். தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி அரிசிமாவு கலந்து மூலிகை தீபம் ஏற்றவும். புஷ்பம் செம்பருத்தி சக்தி தரும், செவ்வந்தி சுகம் தரும், அரளி தடைகளை அகற்றும். படையல் நூத்தி எட்டு கொழுக்கட்டை பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். எள்ளுருண்டை செய்வினை நாசமாகும். பால் பாயசம் சுகம் தரும். ஸ்ரீ சக்கரத்தில் மஞ்சள், குங்குமம், வெண்ணெய் கொண்டு வைத்து நடுவில் விநாயகரை ஆவாகனம் செய்யணும். சாதாரண களிமண் கணபதி மட்டும் அல்ல, ஸ்ரீ சக்கரத்தில் ஆவாகனம் செய்யும் பொழுதுதான் அதிர்ஷ்ட சக்கரம் திறக்கும். சங்கல்பம். இன்று விநாயகர் சதுர்த்தி ஸ்ரீ சக்கர மகா கணபதி பூஜை செய்து குடும்பம் ஆயுள் முழுவதும் அதிர்ஷ்டம் பெற வேண்டும் என்ற மன உறுதி கொள்ளுங்கள். ஆவாகனம் கங்கை தண்ணீர் தெளிக்கவும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் கம் கணபதியே நமக அவாகயாமி என்று மூன்று முறை சொல்லவும். மூலமந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லவும். புஷ்பம் சமர்ப்பணம் இருபத்தொரு பூக்களை வைத்து ஒவ்வொன்றுக்கும் ஓம் கணபதியே நமக என்று சொல்லவும். படையல் சமர்ப்பணம் கொழுக்கட்டை, எள்ளுருண்டை, பாயாசம் வைக்க வேண்டும். ஆர்த்தி மூன்று முறை தீபம் காட்டி பிரார்த்தனை செய்யவும். இந்த முறையிலான பூஜை தான் ரகசிய பூஜை. இதற்கு பிறகு வரும் மந்திரம் தான் முழு பூஜையின் உயிர். இப்போது அடியேன் சொல்ல போகும் மந்திரம் தான் இந்த பூஜையின் இதயம். நான்கு வரிகள் மட்டுமே, ஆனால் அதில் அடங்கிய சக்தி செய்வினை நாசம் செய்யும் சக்தி, செல்வத்தை ஈர்க்கும் சக்தி, வாக்கு சித்தி தரும் சக்தி. இதோ மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் கம் கணபதே நமக. ஓம் ஹ்ரீம் க்ளௌம் விக்ன விநாசனாய நமக. ஓம் ஸ்ரீ மகாசக்கராய சர்வசித்தி பிரதாய நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் மகா கணபதே நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்யவும். இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த மன்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். நீங்கள் இந்த நான்கு வரி மந்திரத்தை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் மறைந்திருந்த அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். இந்த பூஜையின் பலன்கள் ஆயிரம் மடங்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஆயுள் முழுவதும் அதிர்ஷ்டம், கடன் தீர்வு, மெதுவாக கடன் விலகும், வியாபாரம் புதிய வாய்ப்புகள் திறக்கும், ஆரோக்கியம், உடல் வலி நோய் குறையும், வாக்சித்தி சொல்வது பலிக்கும், நிஜமாகும் சக்தி வரும், சந்ததி பாக்கியம், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், செய்வினை நாசம், கெட்ட சக்திகள் அகலும், செல்வம் அதிர்ஷ்டம், எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். இந்த பூஜை ஒன்பது கிரகங்களின் கருணை ஒரே நாளில் கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் இதன் வித்தியாசம். இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி பதினொன்னு புதன்கிழமை இந்நாளில் நீங்க ஸ்ரீ சக்கர மகாகணபதி பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டம் நிரம்பிவிடும். இது சாதாரண பூஜை இல்லை, இதுதான் ஆயுள் முழுவதும் அதிர்ஷ்டம் தரும் அரிய வழிபாடு. அன்பர்களே, இந்த முறை நீங்களும் இந்த பூஜை செய்து பாருங்கள். பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே காண்பீர்கள்.